Modern Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் panneer perumal. இது நுண்ணரசியல். அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு 15 மாதங்கள் 471 நாள் கழித்து தமிழ்நாட்டுடைய முன்னாள் அமைச்சர் senthil balaji உச்சநீதிமன்றத்தால் ஜாமீன் கொடுக்கப்பட்டு விடுதலையாகிறார். இந்தியாவில் தொடர்ச்சியாக இந்த அமலாக்கத்துறை, சிபிஐ இதை எல்லாத்தையுமே ஒன்றிய அரசாங்கம் தங்களுடைய கைப்பாவையாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு ரொம்ப வலுவாகவே இருக்கு. ஏற்கனவே தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி டெல்லியுடைய முதலமைச்சராக இருந்த arvind kejriwal கைது செய்யப்பட்டது, முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டது, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் எதிர்க்கட்சி தலைவர்கள் கைது செய்யப்பட்டது, இது எல்லாமே நடந்துச்சு. அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் அதை எப்படியெல்லாம் மோடி அரசாங்கம் பயன்படுத்தி இருக்கு அப்படிங்கிறத குறித்து தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். 2024 தேர்தலுக்கு முன்னாடி இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் சேர்ந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டாங்க. அது என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறையை, சிபிஐயை இதை எல்லாத்தையுமே மோடி அரசாங்கம் தவறாக பயன்படுத்துது, எதிர்க்கட்சிகளை ஒழிக்கிறதுக்காக பயன்படுத்துது அப்படின்னு சொன்னாங்க. இந்த அமலாக்கத்துறை அதுக்கு கீழே இவங்க சொல்லக்கூடிய அந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனையை தடுக்கிறதுக்கான சட்டம் அது கொண்டு வரப்பட்ட பிறகு அமலாக்கத்துறை கடந்த 10 ஆண்டுகளாக எதிர்க்கட்சிகளுக்கு எதிரான பல சதிகளில் ஈடுபட்டிருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்யப்பட்ட அந்த காலகட்டத்திலேயே ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவங்க பேட்டி கொடுத்தாங்க, நீங்கள் பாஜகவுக்கு வந்துருங்க, அப்போ இல்லை அப்படின்னா கைது செய்யப்படுவீங்க அப்படின்லாம் மிரட்டுறாங்க அப்படின்னே சொன்னாங்க. தமிழ்நாட்டில் senthil balaji கிட்ட விசாரணை செஞ்ச அமலாக்கத்துறை அதிகாரிகளே நீங்கள் பாஜகவில் சேருவீங்களா அப்படின்னு கேட்டது விவாதமாகவே மாற்றப்பட்டுச்சு. 2019க்கு பிறகு இவங்க வழக்கு பதிவு பண்ணின வழக்கு மட்டுமே 132 வழக்கு. அதில் குற்றம் நிரூபிக்கப்பட்டது ஒரே ஒரு வழக்கில் மட்டும்தான், வேற எதுலையுமே நிரூபிக்கப்படலை. ஆனால் எதிர்க்கட்சியை சேர்ந்தவங்களை மிரட்டுறதுக்காக தான் இந்த 132 வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இதன் மூலமாகவே வலுவாகுது. மாநில வாரியா அமலாக்கத்துறை வழக்குகள் பதிவு பண்ணாங்க பார்த்தீங்களா, அது எங்கெல்லாம் அப்படின்னு எடுத்து பார்க்குறப்பவும் எதிர்க்கட்சிகளை குறிவைத்து தான் இது பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாகவே தெரியுது. இந்தியாவிலேயே ரொம்ப சின்ன மாநிலங்களில் ஒன்று தான் டெல்லி. அது தலைநகராக இருக்கிறதுனால அதோடைய நிர்வாக பகுதிகளும் குறைவு தான். ஆனால் இந்தியாவிலேயே அதிகமாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு பண்ணது எங்க அப்படின்னா டெல்லியில தான். டெல்லியில மட்டும் 2021 8 வழக்குகளும், 2022 12 வழக்குகளும், 2023 32 வழக்குகளும், 2024 36 வழக்குகளும் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மொத்தமா எடுத்து பார்க்கிறப்ப இந்த டெல்லியை குறிவைத்து அவங்க ஒவ்வொரு ஆண்டு வழக்குகளுடைய எண்ணிக்கையை குறிவச்சதும் சரி, அதற்கு பிறகு கடைசியா 2024 தேர்தலுக்கு முன்னாடி arvind kejriwal கைது செய்யப்பட்டதும் சரி, இந்த ரெண்டையும் எடுத்து பார்க்கிறப்ப பாஜக டெல்லி அரசாங்கத்தை கைப்பற்றுறதுக்கு எடுத்த பல்வேறு முயற்சிகள் தோல்வி அடைகிறப்ப தொடர்ச்சியா அங்க ed வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அடுத்து அதிகமா இவங்க இந்த அமலாக்கத்துறை வழக்கு பதிவு பண்ணது எங்க அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா ஜார்க்கண்ட்ல. எப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணாங்களோ அதே மாதிரி தான் ஹேமந்த் சோரனையும் கைது பண்ணாங்க. ஜார்க்கண்ட்ல 2023 பதிவுப்பட்ட வழக்குகள் 22, 2024 பதிவு பண்ண வழக்குகள் 18. இந்த ரெண்டையும் நாம் எடுத்து பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் தெள்ள தெளிவாக தெரியுது. ஹேமந்த் சோரனை குறி வச்சு அவருக்கு மீது வழக்குகளை பதிவு பண்ணி அவரை கைது பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவர் விடுதலை ஆஞ்சு வர்றப்ப அவருடைய கட்சியையும் உடைச்சி அவங்க கட்சிகளை ஹேமந்த் சோரன் முதலமைச்சராக வச்சுட்டு போனவரை கட்சியை விட்டு கொண்டு போய் இன்னைக்கு பிஜேபியிலேயே சேர்த்துட்டாங்க. மூணாவதா இவங்க அதிகமாக வழக்குகளை பதிவு பண்ண இன்னொரு மாநிலம் எதுன்னு பார்த்தா அது வந்து மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் கடந்த 5 ஆண்டுகளா தொடர்ச்சியாக பல அரசியல் காய் நகர்த்தல்களையும் விளையாட்டுகளையும் பாஜக பண்ணிக்கிட்டு இருக்கு. தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனேயே சரத்பவார் கட்சியுடைய முக்கியமான தலைவராக இருந்த அஜித் பவாரை அந்த பக்கம் எடுத்து அவர் மீது இருந்த பழைய வழக்குகள் எல்லாம் வச்சு மிரட்டி அவங்க பக்கம் எடுத்து ஒரு ஆட்சி அமைக்கிற முயற்சியில் ஈடுபட்டார். அதுக்கப்புறம் அவர் மீண்டும் சரத்பவாரோட இணைஞ்சு சரத்பவார் காங்கிரஸ் மற்றும் சிவசேனா இணைஞ்சு ஆட்சி அமைச்ச பிறகு அவர் மீதான வழக்குகளுக்கு தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்கப்பட்டுச்சு. சிவசேனாவை உடைச்சு ஷிண்டேவை வச்சு தனி ஆட்சி அமைச்ச பிறகு மீண்டும் அழுத்தம் கொடுத்து அஜித் பவாரை தேசியவாத காங்கிரஸ்ல இருந்து கொண்டு வந்து இவங்களுடைய கூட்டணியில சேர்த்து நாடாளுமன்ற தேர்தலையும் சந்திச்சாங்க. இந்த மகாராஷ்டிராவில் கிட்டத்தட்ட வந்து 2021 8 வழக்குகள், 2022 7 வழக்குகள், 2023 17 வழக்குகள், 2024 9 வழக்குகள். அங்கே வந்து தொடர்ச்சியாக இவங்களுடைய அரசியல் காய் நகர்த்தல்களுக்கு இந்த ed பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இந்த தரவுகள்ல இருந்தே தெரிய வருது. இதுக்கடுத்து இவங்க அதிகமாக பயன்படுத்தின மாநிலம் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா பீகார். பீகார்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ஆட்சி அமைக்கிறதுக்கு தொடர்ச்சியாக இடைஞ்சலாக இருக்கக்கூடிய ஆர்ஜேடியை குறி வச்சு இந்த வழக்குகள் எல்லாமே பதிவு பண்ணப்பட்டிருக்கு. மொத்தமாகவே இந்த 2014 24 வரைக்குமான இந்த காலகட்டத்தில் இந்த அமலாக்கத்துறை பதிவு பண்ணப்பட்ட வழக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அதோடைய எண்ணிக்கை அப்படின்னு எடுத்து பார்த்தா 5297. அதில் குற்றம் சாட்டப்பட்டு நிரூபிக்கப்பட்டது பார்த்தீங்க அப்படின்னா 10 ஆண்டுகளில் 40 வழக்குகள் மட்டும்தான். குறிப்பாக அரசியல் தலைவர்கள் மீது இவங்க வச்ச வழக்குகளில் மொத்தமே கன்விக்ட் ஆனது ஒன்னே ஒன்று தான். ஆனால் இப்படி தங்களுடைய எதிர்க்கட்சிகளை குறி வச்சு இவங்க ஒவ்வொரு முறையும் இந்த ed மற்றும் சிபிஐயை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த தரவுகளை எல்லாம் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கும்போதே தெரியுது. அகில இந்திய பாஜக தலைமை பயன்படுத்துறது, ஒவ்வொரு மாநில பாஜக தலைமை பயன்படுத்துங்கிறத தாண்டி தமிழ்நாட்டில் ஒரு விவசாயிகிட்ட இருந்து நிலத்தை பிடுங்கிறதுக்கு அவங்க மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய பாஜகவினர் கூட அமலாக்கத்துறையை பயன்படுத்தின செய்திகள் எல்லாம் கூட நம்ம பார்த்தோம். தமிழ்நாட்டில் பல பேர் வந்து டிவிகளில் உட்காந்து யூடியூப்பில் உட்காந்து அமலாக்கத்துறை வந்து விட்டது, அவருக்கு அடுத்து இவர் தான் அப்படின்னு பல செய்திகளை பரப்பிக்கிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா. இதுவுமே பாஜகவுடைய அரசியல் காய் நகர்த்தல்களில் ஒரு முக்கியமான அங்கமாக தான் இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த நாடாளுமன்ற தேர்தல் காலகட்டம் இருக்குது பார்த்தீங்களா, 2019, அதில் மட்டும் இவங்க 188 வழக்குகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலை ஹேமந்த் சோரனை பழி வாங்குறதுக்கு பயன்படுத்தினாங்களோ அப்படித்தான் செந்தில் பாலாஜிக்கு எதிராகவும் இவங்க அரசியல் ரீதியாக அமலாக்கத்துறையை பயன்படுத்தினாங்க. நேரடியாக அண்ணாமலைக்கு வந்து கரூரில் இவர் வந்து குடைச்சலாக இருக்கிறாரு, அரவக்குறிச்சியில் அண்ணாமலை தோல்வி அடைந்ததுக்கு இவர் முக்கியமான காரணமாக இருக்கிறாரு, அவருடைய அண்ணாமலை குறித்தான பல கேள்விகளை இவர் எழுப்புறாரு அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் ஒன்றிய பாஜக அரசு செந்தில் பாலாஜியும் குறி வச்சது. அவர் கைது செய்யப்பட்ட பிறகு அவருக்கான அடிப்படையில் ஒருத்தரை கைது செய்யப்படுவதற்கான நடைமுறைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது எதையுமே இவங்க ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிறது எல்லாமே நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி அவருக்கான அறுவை சிகிச்சை நிகழ்ந்த போது கூட சரியான மருத்துவ ஆலோசனைகளுக்கு கூட இவங்க ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்துக்கு போய் தான் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அவருக்கான ஜாமீன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கடந்த 15 மாதங்களாக காரணமே இல்லாமல் அமலாக்கத்துறையால் தொடர்ச்சியாக தள்ளி வைக்கப்பட்டுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே தள்ளி வைக்க முடியாத சூழல் ஏற்பட்டு உச்சநீதிமன்றமே வேற வழி இல்லை, இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒன்று விசாரணையை தொடங்கியிருக்கணும், இல்லை அப்படின்னா அவருக்கான ஜாமீன் கொடுக்கறத தடுக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கேள்வியாக எழுப்பி அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் senthil balaji மீதான விசாரணையை தொடர்றதோ இல்லை அவர் மீதான குற்றத்தை நிரூபிக்கிறதோ நோக்கமாக இல்லை, பாஜகவுடைய அரசியல் காரணங்களுக்கு அவரை முடக்கி வைக்கிறது தான் நோக்கமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பல பத்திரிகைகளில் அரசியலை கவனிக்கக்கூடியவங்களால் எழுதப்பட்ட பிறகு 15 மாதம் போராட்டத்துக்கு பிறகு நீதிமன்றத்தின் வழியாக ஜாமீன் வாங்கியிருக்காரு. நீதி அமைப்புகளையே பாஜக கைப்பற்றுது, நீதிபதிகளே RSS கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க அப்படியான விமர்சனங்கள்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு அமலாக்கத்துறையால் இதற்கப்புறம் தடுத்தே நிறுத்த முடியாத ஒரு சூழலுக்கு பிறகு senthil balaji வெளியே வர்றார். இன்னும் அமலாக்கத்துறையை வச்சு பாஜக என்னென்ன அரசியல்லாம் பண்ண போகுது, இந்தியாவுடைய ஜனநாயகத்தை இன்னும் எவ்வளவு கேள்விக்குள்ளாக்க போகுது அப்படிங்கிற கேள்வி வந்து இந்தியாவில் எல்லோருக்குமே எழுந்திருக்கு. இதுபோல் பல்வேறு செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை தெரிஞ்சுக்க நீங்கள் Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.